அல்லாஹு தஆலா மனிதனுக்கு பல நிஅமத்துக்களை வழங்கியிருக்கிறார். அந்த நிஅமத்திலே ஒன்றுதான் நம்முடைய நாவாகும். இந்த நாவினால் ஒரு மனிதன் சுவனம் செல்லவும் முடியும், நரகம் செல்லவும் முடியும். அப்படியான ஒரு பயங்கரமான ஒரு உறுப்பாக இந்த நாவை இஸ்லாம் அடையாளப்படுத்தியிருக்கிறது. மை யத்மன் லி மா பைன லஹ்யைஹி வ மா பைன ஃபக்தைஹி அத்மன் லஹுல் ஜன்னah. யார் இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கிற இந்த நாவை பாதுகாப்பேன் என்று பொறுப்பிருக்கிறாரோ அவருக்கு நான் சுவனம் கொடுக்க பொறுப்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த நாவு சுவனம் பெற்றுத் தருவதற்கு மிக சிறந்த வழியா. அந்த நாவினால் தான் அல் குர்ஆனை ஓதுகிறோம், அந்த நாவினால் தான் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோம், அந்த நாவினால் தான் தொழுகையில் ஓதப்படுகிற அனைத்து விடயங்களையும் ஓதுகிறோம், அந்த நாவினால் தான் உண்மை பேசுகிறோம், அந்த நாவினால் தான் நன்மையை ஏவுகிறோம், அந்த நாவினால் தான் தீமையை தடுக்கிறோம், அந்த நாவினால் தான் நல்ல வழிகாட்டல்களை செய்கிறோம், உபதேசங்களை செய்கிறோம், பயான்களை செய்கிறோம், நல்ல செய்திகளை எத்தி வைக்கிறோம். அப்படியான நல்ல காரியங்களுக்கு செயல்படுகிற ஒரு உறுப்பாக இந்த நாவிருப்பதை பார்க்கிறோம். அதை நல்லதற்கு உபயோகித்தால் அவர் நல்ல மனிதராக மாறுகிறார். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதி. ஒரு முஸ்லிம் யார் என்றால் அவருடைய நாவினாலும் கையினாலும் அடுத்த முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெற்றிருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் வரைவிலக்கணம் சொல்கிறார்கள். என்னுடைய நாவினால் அடுத்தவன் தொந்தரவுபடக்கூடாது, என் நாவினால் அடுத்தவர்கள் ஏற்றுப்படக்கூடாது, என் நாவினால் அடுத்தவரை நான் தூட்டக்கூடாது, என் நாவினால் அடுத்தவரை நான் பட்டப்பெயர் சொல்லி அவமானப்படுத்தக்கூடாது, என் நாவினால் மானபங்கப்படுத்தக்கூடாது, என் நாவினால் அடுத்தவர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் சொல்கிறார்கள். நாவு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அந்த நாவை கட்டுப்படுத்துகிற விடயத்தில் ஒரு மனிதன் பொறுமை காக்க வேண்டும். என்னுடைய நாவு நான் விரும்பியதை பேசலாம், விரும்பியதை கதைக்கலாம், எனக்கு சுதந்திரம் இருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் பேசுகிற கதைக்கிற அனைத்து விடயங்களும் இரண்டு மலக்குமார்களால் பதிவு செய்யப்படுகிறது.
மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நாம் எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் ரகீப் அதீத் என்ற இரண்டு மலக்குமார்கள் அதனை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுமையில் ஒன்று விடாமல் அனைத்தும் எழுதப்பட்டு அல்லாஹ்விற்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும். வகுல்ல ஷையின் அஹ்ஸைனாஹு கிதாபா, எல்லாவற்றையும் நாம் எழுத்தால் பதிவு செய்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ, அநியாயம் இழைத்தவர்கள் இந்த ஏட்டில் என்ன இருக்குமோ என்று அஞ்சி பயந்து கொண்டிருப்பார்கள். அந்த ஏட்டை விரிக்கப்பட்டு விட்டால் அதை பார்த்தவுடன் மாலிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. இந்த ஏட்டில் என்ன சின்னது பெரியது, அவரை பற்றி பேசியது இவரை பற்றி பேசியது, இரவு முழுக்க வீணாக நேரத்தை கழித்துவிட்டு சுப உதவாமல் தூங்கியது, நேரங்களை அலட்சியப்படுத்தியது, அவரையும் இவரையும் பேசி நேரங்களை கழித்திருந்தோம், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை கழிக்காமல் வீணாக பெரியதும் இருக்கிறது சிறியதும் இருக்கிறது, எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று மனிதன் மறுமையிலே அதை பார்த்தவுடன் பயந்து போய் நிற்கிற நாளாகும். எனவே நமக்கு கிடைத்திருக்கிற இந்த நாவை அல்லாஹ்விற்கு பொருத்தமாக பயன்படுத்த வேண்டும். அந்த நாவினால் தான் பாவமான காரியங்கள், பொய் பேசுகிறான், புறம் பேசுகிறான், கோல் முட்டுகிறான், குத்தி கொடுக்கிறான், கூட்டி கொடுக்கிறான், வஞ்சக வார்த்தைகள் பேசுகிறான், பரிகாசம் செய்கிறான், இன்னும் பல ஆயிரக்கணக்கான பாவங்களை இந்த நாவினாலேயே செய்து கொண்டிருக்கிறான். தவறானவைகளுக்கு அழைக்கிறான், தவறான வழிகளை காட்டுகிறான், தப்புக்களை சொல்லிக் கொடுக்கிறான். இப்படி பாவமான காரியங்களுக்கு இந்த நாவு உபயோகப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.